இந்த மருந்து பயன் தரும் அப்படின்னு சொன்னா உலகத்தில இன்னைக்கு அவதிப்பட்டு கொண்டிருக்கிற பல லட்சக்கணக்கான புற்றுநோயாளர்களினுடைய ஈரானுக்கு எதிரான தாக்குதலை அமெரிக்கா செய்யும் பொழுது அமெரிக்காவுடைய சேர்ந்து இஸ்ரேலும் செய்வதற்குரிய காசாவுக்குள்ள நாம தன்னிச்சையாக செயற்படணும் அப்படின்னு சொன்னா பிரான்ஸ் மற்றும் பஹ்ரைன் ஆகிய இந்த நாடுகள் வந்து அதனுடைய மொத்த தகவல் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா ஏவுகணை பயிற்சியை தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கும் பொழுதும் சரி, அதற்கு பின்னரும் சரி, இன்றைய நாள்லையும் சரி, இன்னைக்கு அமெரிக்கா ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னா ஈரான்ல இருக்கிற வரும் காலங்கள்ல மிகப்பெரிய கடற்படை ஒன்று ஈரானை நோக்கி போறதுக்கு இருக்கு. இதான் அவர் குறிப்பிட்ட முக்கியமான விடயம். இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உலகத்துல நடந்திருக்கிற முக்கியமான மேஜரான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம எட் பண்ணியிருக்கோம். அந்த அடிப்படையில உலகத்துல நடக்கிற முக்கியமான விஷயங்கள் எல்லாமே சிம்பிளா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள நீங்க தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா இப்பவே பண்ணிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைய நாளினுடைய முதலாவது விடயத்துக்குள்ள நம்ம போகலாம். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் பல நோய்கள் வருது. அந்த நோய்களுக்குரிய மருந்துகளையும் வைத்தியர்கள் கண்டுபிடிச்சு கொண்டிருக்காங்க. அந்த மருந்துகள் ஊடாக நோய்களை குணப்படுத்தி கொண்டிருக்காங்க. பட் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல மிகப்பெரிய சவாலாக மருத்துவர்களுக்கும் விஞ்ஞானிகளுக்கும் இருந்த ஒரு நோய் தான் புற்றுநோய். இந்த புற்றுநோய்க்குரிய மருந்தை யாரு கண்டுபிடிப்பா அப்படிங்கிற தேடல்ல முழு உலகமும் உலகத்தினுடைய வைத்தியர்களும் இருந்தாங்க. அந்த அடிப்படையில் கடந்த ஆண்டு ரஷ்யா புற்றுநோய்க்குரிய மருந்தை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சு மருத்துவ துறையில ஒரு புரட்சியை ரஷ்யா ஏற்படுத்தி இருந்தாங்க. அந்த அடிப்படையில விலங்குகளுக்கு ரஷ்யா புற்றுநோய்க்குரிய மருந்தை முதற்கட்ட சோதனை செஞ்சு அது வெற்றி அடைஞ்சதை தொடர்ந்து இப்ப வந்து மனிதர்களுக்கு மேலே புற்றுநோய்க்குரிய மருந்தை பரிசோதனை செய்யற வேலைகளை இந்த மாதம் அல்லது அடுத்த மாதத்துக்குள்ள ஒரு அறுபது நாட்களுக்குள்ள ஆரம்பிக்கிறதுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில ஆஹ் இந்த புற்றுநோய்க்குரிய முதலாவது நோயாளராக செர்பியாவை சேர்ந்த அலெக்சிக் அப்படிங்கிறவர் தான் புற்றுநோய்க்குரிய முதலாவது நோயாளராக ரஷ்யாவுக்கு வந்திருக்கார். இவரை வச்சுதான் முதலாவது புற்றுநோய் பரிசோதனையை ரஷ்யா செய்ய போறாங்க. இவர் வந்து தோல் புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் உண்டாகி ஆல்மோஸ்ட் பல தகவல்களின் அடிப்படையில் இது வெற்றி அளிக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. புற்றுநோய்க்குரிய முதலாவது தடுப்பூசியை பெறப்போகும் நபராகவும் இந்த அலெக்சிக் இருக்க போறார் அப்படிங்கிறதும் தெளிவாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில இந்த மருந்து பயன் தரும் அப்படின்னு சொன்னா உலகத்தில இன்னைக்கு அவதிப்பட்டு கொண்டிருக்கிற பல லட்சக்கணக்கான புற்றுநோயாளர்களினுடைய விடியலுக்கான முதல் கதவுகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அது நடக்கணும். மருத்துவத்துறையில ரஷ்யா ஒரு பக்கம் பாரிய அளவுல புரட்சிகளை செஞ்சு கொண்டு வர இந்த நேரங்கள்ல வந்து காசா பாதிக்கப்பட்ட மக்கள் நாம எப்பயும் அந்த மக்களோட நிப்போம். அந்த அடிப்படையில காசாவுக்கான போர்ட் ஆஃப் பீஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஆரம்ப கட்டங்கள்ல அமெரிக்கா ஆரம்பிச்சிருந்தாங்க. அதாவது காசாவுல அமைதியை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற துணிப்பொருளின் கீழே தான் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டிருந்துச்சு. காலப்போக்குல இது வந்து ஐநா சபைக்கு போட்டியான ஒரு அமைப்பாக அமெரிக்கா இதை உருவாக்கி கொண்டு வராங்க அப்படிங்கிற பல தகவல்கள், பல கருத்துக்கள் உலக நாடுகள் ரீதியில இருந்தாலும் காசாவுக்கு உதவி செய்ய விரும்புறவங்க இந்த அமைப்பினூடாக உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லி இருந்தாங்க. அந்த அடிப்படையில இந்த போர்ட் ஆஃப் பீஸினுடைய முதலாவது உச்சி மாநாட்டை வரும் பத்தொன்பதாம் தேதி, இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வாஷிங்டன்ல நடாத்துவதற்கு அமெரிக்காவினுடைய அரசாங்கம் திட்டமிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் நெய் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பதினெட்டாம் தேதியை இஸ்ரேலினுடைய பிரதமரான பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தியோகபூர்வமாக சந்திக்க இருக்கார். அந்த அடிப்படையில டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேலினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற பெஞ்சமின் நெத்தன்யாகு ஆகியவங்க ஒன்று சேர்ந்து எடுக்க போற முடிவுதான் இந்த போர்ட் ஆஃப் பீஸினுடைய காசா சம்பந்தப்பட்ட இறுதி முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு தலைப்பட்சமான முடிவாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா இதுவரைக்குமே வந்து யுஎன்ஆர்டபிள்யூஏ ஐநாவினுடைய சபைகளை கொண்டுதான் காசாவினுடைய மக்களுக்கு நிவாரணங்கள் வழங்கப்பட்டு கொண்டு காசாவுல யுத்த நிறுத்தத்தை தடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு ஐநா சபையின் கீழே இருந்தாலும் இஸ்ரேல் செய்யற எல்லாத்தையுமே, இஸ்ரேல் நினைக்கிற எல்லாத்தையுமே நடைமுறைப்படுத்துவதற்கு காசாவுக்குள்ள ஐக்கிய நாடுகள் சபை விடல்ல. அதுக்கு பின்னாடி பக்கபலமா இருந்தது சில ஐரோப்பிய நாடுகள். இதை இல்லாம ஆக்கி காசாவுக்குள்ள நாம தன்னிச்சையாக செயற்படணும் அப்படின்னு சொன்னா நமக்கு தனியான ஒரு சபை வேணும் அப்படிங்கிற அமைப்புல தான் இந்த போர்ட் ஆஃப் பீஸ் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் இன்னைக்கு சர்வதேச ரீதியில இருக்கிற முக்கியமான தகவலாக இன்னைக்கு நம்ம பொதுவாக சிம்பிளா விளங்கி கொள்ற விஷயங்கள் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில இது இப்படி இருக்கக்குள்ள இப்ப பிரான்ஸ் மற்றும் பஹ்ரைன் ஆகிய இந்த நாடுகள் வந்து கூட்டு பாதுகாப்பு ஒப்பந்தம் மட்டுமில்லாம இப்ப வந்து நாடுகளுக்கு இடையில இடம்பெற மிக முக்கியமான கூட்டு ஒப்பந்தமாக டெக்னாலஜி சார்ந்த ஒப்பந்தங்களை தான் நாடுகள் இப்ப தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருக்காங்க. அதாவது இந்த பண்டமாற்று முறையிலான வர்த்தகங்கள் ஆரம்ப காலகட்டங்கள்ல நடந்திருந்துச்சு. அப்படி இப்ப வந்து நாடுகள் வந்து இவங்கள்ட்ட இருக்கிறது இவங்களுக்கு கொடுக்குற, இவங்கள்ட்ட இருக்கிறது இவங்களுக்கு கொடுக்குற, அந்த அடிப்படையில டெக்னாலஜி இருக்கிறவங்க டெக்னாலஜியை கொடுக்குற, எண்ணெய் இருக்கிறவங்க எண்ணெயை கொடுக்குற, கச்சா எண்ணெயை கொடுக்குற, அந்த அடிப்படையில பஹ்ரைன் மற்றும் பிரான்ஸ் ஆகிய இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலேயும் ஒரு ஒப்பந்தம், இவ்வாறான ஒரு ஒப்பந்தம் இன்னைக்கு போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இரு தரப்புகளுக்கும் இடையே பாதுகாப்பு ஒப்பந்தமும் போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மத்திய கிழக்கு அரசியலினுடைய முக்கியமான ஒரு தகவலாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நேற்று வந்து பாகிஸ்தானினுடைய இஸ்லாமாபாத்ல கவலைக்குரிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்துச்சு. வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையின் போதும் ஷியா பள்ளி வாசல்ல வந்து குண்டு வெடிக்கப்பட்டிருந்துச்சு. அதுல நேற்றைய வீடியோல நான் சொல்லியிருந்தேன், பதினஞ்சு பேர் நம்ம நேற்று வீடியோ போடும் வரைக்கும் பேசும் வரைக்கும் படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அதனுடைய மொத்த தகவல் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இது வரைக்குமே வந்து முப்பத்தி ஒரு பேர் நேற்றைய குண்டுவெடிப்புல இஸ்லாமாபாத்தினுடைய பள்ளிவாசல்ல படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நூற்றி எழுபது பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அந்த அடிப்படையில தீவிரவாத தாக்குதல்கள் பாகிஸ்தான்ல இவ்வாறு நடந்து கொண்டிருக்க அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானினுடைய பேச்சுவார்த்தைக்குள்ள போகலாம். ஈரானினுடைய பேச்சுவார்த்தையை பொறுத்த வரைக்கும் நேற்றைய நாள்ல நாம எந்த இடத்துல விட்டிருந்தோமோ அந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். புரியும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் அந்த பேச்சுவார்த்தை இரண்டாம் கட்டத்தோட மூன்றாம் கட்டத்திற்குரிய பேச்சுவார்த்தை எப்ப அப்படிங்கிற டேட் குறிக்காமலே முடிக்கப்பட்டு இருந்துச்சு. அதன் பிறகு வந்து இந்த பேச்சுவார்த்தையில பங்கு கொண்டிருந்த அமெரிக்காவினுடைய முக்கியஸ்தர்களாக இருக்கிற விட்கோஃபா இருக்கலாம், சென்ட்ரோகாமினுடைய தளபதியாக இருக்கிற பிரெட் கூப்பரா இருக்கலாம், அதே போன்று டொனால்ட் ட்ரம்பினுடைய மருமகனாக இருக்கிற ஜாரட் குஷ்னராக இருக்கலாம். இவங்க எல்லாருமே அமெரிக்காவுக்கு போறதுக்கு ஆரம்பிச்சிருந்தாங்க. அதே போன்று ஈரானினுடைய பக்கம் அப்பாஸ் ஆராய்ச்சியும் ஓமான விட்டு கிளம்புறதுக்குரிய வேலைகளை செஞ்சிருந்தாங்க, கிளம்பி இருந்தாங்க. W S J Wall Street Journal இந்த பேச்சுவார்த்தை முடிந்ததன் பிறகு ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பேச்சுவார்த்தையில அமெரிக்கா ஈரானுக்கிட்ட ஒரு முக்கியமான கருத்து ஒண்ணு முன் வச்சாங்க. யுரேனியம் செறிவேற்றது அப்படிங்கிறது வந்து ஈரான் பூஜ்ஜிய சதவீதமாக இருக்கும், அணு ஆயுதம் ஈரான் தயாரிக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு முக்கியமான நிபந்தனை ஒன்றை ஈரானுக்கிட்ட முன் வச்சதாகவும் அதற்கு ஈரான் முற்றுமுழுதாக மறுத்திருப்பதாகவும் தகவல்கள் இப்ப வெளியாகி இருக்கு. இதுதான் நேற்று நடந்த பேச்சுவார்த்தையினுடைய முக்கியமான புள்ளியாக இருந்துச்சு. அதன் பிறகு வந்து அப்பாஸ் ஆராய்ச்சி இந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமாக பிரஸ் டிவி அவர்கிட்ட ஒரு பேட்டி ஒன்று எடுக்க, பேச்சுவார்த்தை ஒரு நல்ல நிலையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்னைக்கு இந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமான முக்கியமான விடயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி நேற்றைய வீடியோவிலேயே நான் சொல்லியிருந்தேன். அந்த அடிப்படையில பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்ச உடனே டொனால்ட் ட்ரம்ப் ஈரானோட வர்த்தகம் செய்யற நாடுகளுக்கு எதிராக இருபத்தி ஐந்து சதவீத பொருளாதார வரிய அமெரிக்கா விதிக்குது அப்படிங்கிறத அறிவிச்சது மட்டும் இல்லாம சைன் பண்ணிட்டார். நேரத்தோட வந்து கிரீன்லாந்து விடயத்தில ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக வரிகளை அறிவிச்சிருந்தாரே தவிர சைன் பண்ணல. ஆனா இப்ப வந்து ஈரானோட வர்த்தகம் செய்யற நாடுகளுக்கு எதிரான வரியை உத்தியோகபூர்வமாக அமெரிக்கா விதிச்சிருக்காங்க. இதுல முக்கியமான நாடுகளாக சைனா, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், துருக்கி, ரஷ்யா. அமெரிக்கா ஒரு பக்கமாக இவ்வாறு செஞ்சு கொண்டிருக்க பேச்சுவார்த்தை ஒரு பக்கமாக நடந்து கொண்டிருக்க ஈரான் அவங்களுக்கு மேலால் அவங்க அவங்களுடைய வேலையை செஞ்சு கொண்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஏவுகணை பயிற்சியை தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கும் பொழுதும் சரி, அதற்கு பின்னரும் சரி, இன்றைய நாளிலையும் சரி, தொடர்ச்சியாக ஈரானும் ஈரானினுடைய ராணுவங்களும் அவங்களுடைய வேலையை செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையிலே ஈரானினுடைய வானத்தில் அவதானிக்கப்பட்டிருந்துச்சு ஈரானினுடைய ஏவுகணைகள் அப்படிங்கிறதும், ஈரானினுடைய ராணுவம் எந்த அளவுக்கு இந்த யுத்தத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத இது நமக்கு உறுதிப்படுத்துதா இல்லையா? இந்த பேச்சுவார்த்தையின் பின்னர் இவ்வாறான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கக்குள்ள இன்னைக்கு அமெரிக்கா ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான்ல இருக்கிற நேற்றும் இந்த தகவலை வெளியிட்டாங்க, இன்னைக்கும் வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஈரான்ல இருக்கிற அமெரிக்கா குடிமக்கள் எல்லாரும் உடனடியா வெளியிறங்குங்க. நீங்க வெளியிறங்குறது வந்து விமானத்தினூடாக மட்டும்தான் வெளியிறங்கணும் எந்த ஒரு அவசியமும் கிடையாது. பக்கத்துல துருக்கி இருக்கு, அதே போன்று அர்மேனியா இருக்கு. அந்த நாடுகளுக்கு நீங்க லேண்ட் வழி ஊடாக, அதாவது தரை வழி போக்குவரத்து ஊடாகவும் நீங்க வேற நாடுகளுக்கு போகலாம். உடனடியாக நீங்க வேற நாடுகளுக்கு போங்க அப்படின்னு சொல்லி இரண்டாவது அறிக்கையை அமெரிக்கா வெளியிட்டு இருந்தாங்க இந்த பேச்சுவார்த்தையின் பின்னர். அதற்கு முன்னர் அறிக்கை வெளியிட்டு இருந்தாங்கன்னு நேற்றைய வீடியோல சொல்லியிருந்தேன். அதன் பின்னர் கடுமையான ஒரு அறிக்கையாகவும் அமெரிக்கா இதை வெளியிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பேச்சுவார்த்தை சம்பந்தமாக டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றமாக நாங்க பார்க்கோம், அதே போன்று ஈரான் ஒரு டீலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி நாங்க எதிர்பார்க்கோம். அது மட்டும் இல்லாம வரும் காலங்கள்ல மிகப்பெரிய கடற்படை ஒன்று ஈரானை நோக்கி போறதுக்கு இருக்கு. இதான் அவர் குறிப்பிட்ட முக்கியமான விடயம். அந்த அடிப்படையில இப்ப வந்து பல வல்லுநர்களினுடைய கருத்துக்களின் அடிப்படையில இந்த பேச்சுவார்த்தையை எதற்காக அமெரிக்கா ஸ்டார்ட் பண்ணினாங்க, அமெரிக்கா ஒத்துக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஹொர்மோஸ் ஜலசந்தியில ஈரானினுடைய கட்டுப்பாட்டை குறைக்கணும் அப்படின்னு சொன்னா நிறைய கடற்படைகளை வந்து அமெரிக்கா ஹொர்மோஸ் ஜலசந்தியில அரபிக் கடல்ல கொண்டு போய் நிலை நிறுத்தணும். அப்போதுதான் இந்த ஹொர்மோஸ் ஜலசந்தியை ஈரான் கட்டுப்படுத்துவதை நிறுத்தலாம் அல்லது ஈரானுக்கு எதிராக சுலபமாக போராடலாம். அந்த அடிப்படையில தான் ஹொர்மோஸ் ஜலசந்தியை மையப்படுத்தின ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு அர்மடா, அதாவது ராணுவ குவி போன்ற செய்யறதுக்கு இன்னும் அமெரிக்காவுக்கு நேரம் தேவைப்படுது. அந்த நேரத்தை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இந்த பேச்சுவார்த்தையை அமெரிக்கா, அதாவது வெறும் ஒரு கண் துடைப்புக்காக இந்த பேச்சுவார்த்தையை அமெரிக்கா ஏற்றுக்கொண்டிருக்காங்க அப்படிங்கிறதான் சர்வதேச ரீதியில இருக்கிற யுத்த கண்காணிப்பாளர்களினுடைய முக்கியமான கருத்தா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹொர்மோஸ் ஜலசந்தியை மையமா வச்சுத்தான் இந்த யுத்தத்தினுடைய அடுத்த கட்டம் நகரும் என்று பல வீடியோக்களுக்கு முன்னாடியே நாம சொல்லியிருந்தோம். அதை வச்சுதான் இப்பயும் அமெரிக்கா தங்களுடைய காய்களை நகர்த்தி கொண்டிருக்காங்க அப்படி என்றும் சொல்லலாம். அந்த அடிப்படையில் அமெரிக்கா ஜனாதிபதியினுடைய கருத்துக்கள் இவ்வாறு இருக்கக்குள்ள நான் மேற்குறிப்பிட்ட மாதிரி ஓமான்ல இருந்து வெளியிறங்கின அப்பாஸ் ஆராய்ச்சி ஈரானுக்கு போகல. அவர் போன இடம் தோஹா. தோஹாவுல வந்து அல் ஜசீரா போரம் இன்னைக்கு நடக்குது. வீடியோ பேசி கொண்டு இருக்கிற நேரங்கள்ல அல் ஜசீராவினுடைய போரம் மன்றம் நடந்து கொண்டிருக்கு. இந்த மன்றத்தில அப்பாஸ் ஆராய்ச்சியினுடைய உரைதான் இன்னைக்கு பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்டிருந்துச்சு. அந்த அடிப்படையில அவர் இன்னைக்கு உரையாற்றி இருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவோட வந்து பேச்சுவார்த்தை நடத்தினோம், அது நல்லா தான் போயிருந்துச்சு. ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடத்த பேச்சுவார்த்தை செஞ்சுட்டாங்க. இதுக்குரிய இறுதி முடிவுகள் அவங்க அவங்களுடைய நாட்டில் இருக்கிற தலைவர்களுக்கிட்ட, அதாவது அப்பாஸ் ஆராய்ச்சி வந்து அலி கமேனியினுடைய இறுதி முடிவு எடுக்கணும். அதே போன்று அமெரிக்கா வந்து டொனால்ட் ட்ரம்பினுடையதும் அதே போன்று அமெரிக்காவினுடைய செனட் சபையினுடையதும் இறுதி முடிவை எடுக்க வேண்டியது அவர்களுடைய கடமையாக இருக்கு. இதன் பிறகு அவங்க போய் டிஸ்கஸ் பண்ணதுக்கு பிறகுதான் அடுத்த கிழமை இந்த பேச்சுவார்த்தைக்குரிய அடுத்த கட்டத்தை துவங்கலாம் அப்படின்னு சொல்லி நேரத்தோட ட்ரம்பும் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாம இந்த உரையின் போது அவர் தொடர்ச்சியா சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேல் வந்து சர்வதேச சட்டங்களை மீறி கொண்டு இருக்காங்க, இதை உலக நாடுகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து தடை செய்யணும். அதை கத்தார்ல வச்சு சொல்லி இருக்கார். கத்தாருக்கு நேரத்தோட வந்து இஸ்ரேல் அடிச்சிருந்தாங்க, அதை மையமா வச்சு தான் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் அப்பாஸ் ஆராய்ச்சி சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, வரலாற்றில இல்லாத அளவுக்கு காசாவுல இனப்படுகொலை இடம்பெற்றிருந்துச்சு. இந்த இனப்படுகொலையை தடுக்க முடிஞ்சும் தடுக்க இயலாத நாடுகள் அவர்களினுடைய இயலாமையின் உச்சத்தை காட்டுது அப்படின்னு சொல்லியிருக்கார். யாருக்கு சொல்லியிருக்கார்? எங்க வச்சு சொல்லியிருக்கார்? கத்தார்ல வச்சு. கத்தாருக்கு தான் சொல்லியிருக்கார், உங்களால தடுக்க முடிஞ்சிரு முடியும், ஆனா நீங்க தடுக்கல, தடுக்காம இருந்தீங்க, எவ்வளவு பேசினாங்க ஹமாஸ் அப்படின்னு சொல்லி யாராவது பேசலாமா கத்தார்ல வச்சு கத்தாருக்கு எதிராக? அப்பாஸ் ஆராய்ச்சி சொல்லியிருக்கார். தவற சுட்டி காட்டி இருக்கார். யாருக்கு? கத்தாருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவருடைய உரையினுடைய முக்கியமான பகுதிகளாக அல் ஜசீரா போரம்ல கத்தார்ல இன்னைக்கு அவருடைய இந்த உரை இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இது ஒரு புறமாக வெளிவிவகாரத்துறை அமைச்சரினுடைய கருத்துக்கள் அல் ஜசீரா போரம்ல இப்படி இருக்கக்குள்ள இஸ்ரேல் சும்மா இருப்பாங்களா? சும்மாவே இருக்க மாட்டாங்க. இந்த பேச்சுவார்த்தையை எப்படி குலைக்கலாம், எப்படி டொனால்ட் ட்ரம்பை இந்த யுத்தத்துக்குள்ள தள்ளி விடலாம் நாம. அதாவது இதுல இருந்து நமக்கு தெரிய வர விஷயம் ஒண்ணு ஒண்ணுதாங்க. என்னண்டா, நேரத்தோட அந்த பன்னெண்டு நாள் யுத்தத்தில இஸ்ரேல் வாங்கின அடி இருக்கேன்னு, அந்த அடியினுடைய வெளிப்பாடு தான் இப்ப நான் நடந்து கொண்டு இருக்கிற இந்த பிரச்சனை. இஸ்ரேலால அடிக்க இயலாது, அடிச்சா ஒரு கிழமைக்குள்ளே டெல் அவிவை கம்ப்ளீட்டா கிளியர் பண்ணியிருந்தாங்களாம் ஈரான். அந்த அளவுக்கு அடி விழுந்திருந்துச்சு. அதை மறைக்கிறதுக்கு, அதை இல்லாமாக்குறதுக்கு, இன்னொரு தரம் அடி வாங்காம இருக்கிறதுக்காக அமெரிக்காவை கொண்டாந்து வம்படியாக இழுத்து கொண்டாந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லி கொண்டு வரேன். அதான் இப்ப நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில இப்ப இஸ்ரேலினுடைய விமானப்படை தளபதியான டோமர் பார் மற்றும் இஸ்ரேலினுடைய புலனாய்வு இயக்குநரகத்தின் தலைவரான ஸ்லோமி ஃபைண்டர், அது மட்டும் இல்லாம மூத்த பாதுகாப்பு அதிகாரிகள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஈரானினுடைய பதில் தாக்குதலுக்கு எதிரான நடவடிக்கைகளை செஞ்சு கொண்டிருக்காங்களாம். அது மட்டும் இது ஒரு ரகசிய சந்திப்பா தான் இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம ஈரானுக்கு எதிரான தாக்குதலை அமெரிக்கா செய்யும் பொழுது அமெரிக்காவுடைய சேர்ந்து இஸ்ரேலும் செய்வதற்குரிய இறுதி கட்ட முடிவு அவங்க எடுத்துட்டாங்க. யுத்தம் நடக்க போகுதா இல்லையான்னு சொல்லி அமெரிக்கா இன்னும் அறிவிக்கல. ஆனா இஸ்ரேல் என்ன நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்காங்க, யுத்தம் நடக்க போகுது, அதுக்குரிய ஏற்பாடுகளை ஃபைனல் நாங்க பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய சகல விடயங்களை முள்ளுக்கு என்டர் ஆகி அமெரிக்காவை யுத்தத்துக்குள்ள என்டர் ஆக்கியே ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில நூத்துக்கு நூறு வீதம் இஸ்ரேல் வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து அமெரிக்கா ஈரானை தாக்குறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் எல்லாமே அதிகரிச்சு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி யூகே கணிச்சிருக்காங்க, யுனைடெட் கிங்டம் கணிச்சிருக்காங்க. இதன் காரணத்தால சைப்ரஸ்ல வந்து அமெரிக்காவினுடைய பேஸ் இருக்கு. அந்த பேஸ்ல வந்து யூகே ஆறு எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்களை இப்ப நிலைநிறுத்தி இருக்காங்க அவசரமாக. எதுக்காக? இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்காக. யூகே மேக்சிமம் ட்ரை பண்ணுவாங்க, ட்ரை பண்ணி கொண்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில இந்த ஃபைட்டர் ஜெட்களையும் யூகே நிலைநிறுத்தி இருக்காங்க. அந்த அடிப்படையில நேற்று நம்ம வீடியோ விட்டத்திலிருந்து இன்னைக்கு இப்ப இந்த வீடியோ பேசும் வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிற சகல முக்கியமான விடயங்களை இந்த வீடியோல எட் பண்ணி உங்களுக்காக நம்ம வழங்கி இருக்கோம். இதே போன்று நாளைய வீடியோ உங்களுக்கு வரும். இதே போன்று தொடர்ச்சியாகவும் உங்களுக்கு தகவல்கள் எல்லாமே வந்து கொண்டிருக்கும். அந்த அடிப்படையில இவ்வாறான தகவல்கள் எல்லாமே நீங்களும் தெரிஞ்சு கொள்ளணும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் தெரிஞ்சு கொள்ளணும். அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். நாளை வீடியோல சந்திப்போம். Thank you very much.